இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
வணக்கம். இப்போது கம்மிங் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக வரப்போகிறது பட்ஜெட்ஸ். ஸோ பட்ஜெட்ஸில் வந்து ரயில்வேஸ் ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரல் ஐடியா கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது வந்து ரயில்வே ஸ்டாக்ஸில் வந்து first idea IRCTC, Indian Railway Catering. அது வந்து 796இல் இருக்குது. இது டெஃபினட்டாக வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ணலாம். இங்கேருந்து கொஞ்சம் குறைஞ்சாலும், மார்க்கெட்டில் கரெக்ஷனில் வந்து கொஞ்சம் குறைஞ்சாலும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக டெஃபினட்டாக அக்குமுலேட் பண்ணலாம். இது டெஃபினட்டாக பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்கிற ஒரு ஸ்டாக்கு. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தர் ப்ரைஸ் வந்து மொமெண்டம் வர்றதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதனால் ரயில்வே செக்டாரில் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஐஆர்சிடிசிக்கு நம்ம கொடுக்கலாம். Second idea Jupiter Wagon. Jupiter Wagon வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ரயில்வே பேஸ்டு தான். இது வந்து உங்களுக்கு மெட்ரோ ரயிலுக்கு கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கவுண்டரும் நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஏன்னா இதுக்கும் வந்து பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்குது, ஆர்டர் புக் வேல்யூவெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ 509.45ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுவும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வந்து கம்மியாகும் போது டெஃபினட்டாக வந்து இதையும் வந்து நம்ம ட்ரை பண்ணி அக்குமுலேட் பண்ணுறதுக்கு யோசனையில் பண்ணலாம். டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம் ஜூபிட்டர் வேகன்ஸும். அடுத்தது ரைட்ஸ் லிமிடெட். ரைட்ஸ் லிமிடெட் வந்து 295ல் இருக்குது. அது ஒரு இங்கேருந்து ஒரு 190 அந்த ரேஞ்செல்லாம் வந்தால் கூட இதையும் வந்து ரைட்ஸ் லிமிட்டடையும் நம்ம வந்து ரயில்வே செக்டாரில் இருக்கிற கம்பெனியில் இந்த பர்டிகுலர் ரைட்ஸ் லிமிட்டடையும் நம்ம அக்கமுலேட் பண்ணலாம். பிட்வீன் 295 to 190 வரும்போது ஸோ பெட்டர் அக்குமுலேஷனாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதையும் வந்து ரயில்வேஸ் பேஸில் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நம்ம பேசுகிற கவுண்டர்ஸ். அடுத்தது டிட்டகரா வேகன்ஸ். டிட்டகர ரயில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து வேகனோட இதில் தான் வருது. அது ஹை வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் லைஃப் ஹை வந்து அரௌண்டு உங்களுக்கு 1896 போயிருக்கு. அண்ட் இப்போது 1117இல் இருக்குது. பட் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வரும்போது டெஃபினட்டாக வந்து இதையும் நம்ம அக்குமுலேட் பண்ணலாம். அக்குமுலேட் பண்ணும்போது நமக்கு வந்து பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஸோ இது I think இந்த ரயில்வே பட்ஜெட்டுன்றது வரும்போது, ரயில்வே அனௌன்ஸ்மெண்ட்னு வரும்போது இந்த கவுண்டர்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து ப்ராபபிலிட்டி டு மூவ் அப்சைடுன்ற மாதிரி இருக்கும். ஸோ வர்ற கரெக்ஷன்ஸில் இதை வந்து அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணலாம். இப்போ நான் பேசினது இது இல்லாமல் நிறைய வந்து சிக்னலிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஹெச்பிஎல் பவர் சிஸ்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கேனெக்ஸ் மைக்ரோ சிஸ்டம்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கவுண்டர்ஸையும் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். Because signalling வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரயில்வேஸ்க்கு. இப்போது வந்து ஃபர்தராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் ரயில்ஸ் எல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட்டாக 180 கிலோமீட்டர்ஸ் போகிற ஸ்பீடு ட்ரெயினெல்லாம் வந்து வந்தே பாரத்தில் ஆட் பண்ண போகிறதா வந்து நிறைய இது ட்ரையல் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜூபிட்டர் வேகன் அண்ட் டிட்டகர் ரயில் இதுக்கெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி. அதுக்கேற்ற மாதிரி ஐஆர்சிடிசின்றது அவங்க தான் வந்து கேட்ரிங்கில் கம்ப்ளீட் சப்ளை இருக்குன்றதால ஐஆர்சிடிசிக்கும் உங்களுக்கு பெரிய க்ரோத் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் ரைட்ஸையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் டெஃபினட்டாக. ஐஆர்எஃப்சியும் வந்து நம்ம வந்து ஒரு கன்சிடரேஷனில் வச்சு இதை எல்லாமே வந்து ஒரே ஒரே இடத்துல வாங்குறதுக்கு பதிலாக வந்து கரெக்ஷன்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அக்குமுலேட் பண்ணி பட்ஜெட்டில் வர அனௌன்ஸ்மெண்ட்டில் வச்சு அதை மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பட்ஜெட் ரிலேட்டட் ரயில்வே செக்டாரில் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய பங்கை வந்து இப்போது நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இது எல்லாமே வந்து I'm not a SEBI register analyst. இதெல்லாம் வந்து டெக்னிக்கலாக நான் பார்த்து தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வாங்குறது வாங்காதது உங்களோட ஓன் டெசிஷன். நன்றி.
மார்க்கெட் இந்த மாதிரி 8 to 10% correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல தண்டில் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார், நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். 18 months to 24 months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இன்னொரு 6 மாதத்துக்கு வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன, கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குறோம்.
ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.